Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை மிளகா பச்சடி தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. புளி ஊற்றி அந்த புளி மிளகான்னு சொல்லுவாங்க இதை வந்து எங்கள் ஊரில் வந்து நான் வந்து இதை புளி பச்சடின்னு சொல்லுவேன். புளி மிளகா பச்சடி அந்த Receipe தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நல்ல நல்ல ஒரு கப் சாதம் இருந்தால் ஒரு அரை கரண்டி போட்டோம்னாலும் அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அந்த மிளகா பச்சடி எப்படி செய்யலான்னு பார்த்தோன்னா, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம பச்சை மிளகா பச்சடி எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம். இங்கே நான் ஒரு 1/4 கிலோ அளவு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த மாதிரி. இதுக்கு வந்து ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10-20 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கிறேன். புளி வந்து நல்லா ஒரு 100 கிராம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து கடாய் வச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இந்த பச்சடி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு வாரத்துக்கு நாள் வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதத்துக்கு நாள் இருக்கும். இதை வெங்காயம் போடாமல் செய்யலாம். வெங்காயம் போட்டு செய்கிறப்ப அந்த வாசம் சூப்பராக இருக்கும். அதனால் நான் வெங்காயம் போட்டு செய்கிறேன். நல்லா உடம்பு சரியில்லாதவங்களுக்குலாம் இந்த மாதிரி காய்ச்சல், அதாவது இப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பச்சடி வச்சு ஒரு கஞ்சி வச்சு நக்கிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ பார்த்துடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். இதில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேருங்க. நான் நல்லெண்ணெய் கொஞ்சம் கடலெண்ணெய் கொஞ்சம் சேர்ப்பேன், ரெண்டு எண்ணெயும். அதனால் நீங்கள் நல்லெண்ணெயிலே செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் கடலெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இங்கே எண்ணெய் காயட்டும். அதுங்களே காலையிலே வந்து நான் சாப்பாடு வச்சுட்டு சூடாக சாப்பாடு வடிச்சாச்சு. இங்கே வந்து தம்பி வந்து டியூஷன் போகிறதுனால அவனுக்கு வந்து தக்காளி சாதம் கிளறி கொடுத்து விட்டாச்சு. இங்கே தக்காளி பச்சடி. இன்றைக்கி வந்து அவரைக்காய் பொரியல் செஞ்சுருக்கிறேன். காலையில் எல்லாமே நேரத்தோடு செஞ்சுட்டேன். சரி மிளகா பச்சடி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்றக்காக இப்போ மிளகா பச்சடி வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் காஞ்சதுமே வந்து நம்ம கடுகு வெந்தயம் சேர்க்கணும். அப்போ தான் அந்த வெந்தயத்தோட மணம் நல்லாயிருக்கும். கடுகு கொஞ்சம், கடுகு நல்லா பொரிஞ்சதுமே அப்படியே வெந்தயத்தை சேர்த்துருங்க. வெந்தயம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். வெந்தயம் கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா வாசமாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். பெருங்காயம் எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொரிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து நல்லா வதங்கிடணும். இந்த எண்ணெயிலே வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்து சேர்க்கணும். இப்போ உப்பு சேர்த்துடலாம். இதுலேயும் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. அதே மாதிரி பச்சை மிளகாயும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம புளி சேர்க்கணும். இப்போ நல்லா வதங்கட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயமும் அந்த பச்சை மிளகாயும் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருங்க.
மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கிடணும். இப்போ வந்து கருவேப்பிலை, நல்லா பச்சை கருவேப்பிலை வந்து நல்லா ஒரு கொத்து ஒரு கைப்பிடியாலும் சேர்த்துக்கோங்க கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையோட இந்த பச்சை மிளகா பச்சடிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக ஒரு மணமாகவும் இருக்கும். இப்போ பச்சை மிளகா பச்சடிக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. நல்லா சுருக்குன்னு இருக்கும் சாப்பாட்டோட. நல்லா கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச ஒரு 100 கிராம் புளி நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். எந்த அளவுக்கு நமக்கு நல்லா வேகுதோ அந்த அளவுக்கு வந்து இந்த மிளகா பச்சடி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். புளி வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. மிளகாய் வந்து நல்லா அந்த புளியோட வந்து அந்த மிளகாயோட அந்த புளிச்சாரெல்லாம் நல்லா இறங்கிடும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடணும். மூடி வைக்க வேண்டாம். மூடி வச்சோம்னா நமக்கு தண்ணி பிரிஞ்சு உள்ளே விழும். அதனால நீங்கள் மூடி வைக்க வேண்டாம். இப்படி ஓப்பனாக வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நல்லா அந்த புளியும் அந்த பச்சை மிளகா வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி அந்த புளியோடைய பேஸ்ட் உள்ளே இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தம்பிக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் அடைச்சாச்சு. அவனுக்கு தக்காளி சாதமும் அவரைக்காய் பொரியல் வச்சுருக்கேன். கிளம்பிட்டா ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. ஏன்னா 7 மணிக்கெல்லாம் பஸ் வந்துடும். 7:30க்குள்ள ஸ்கூலில் இருக்கணும். 1.5 மணி நேரம் அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க. அதனால் தம்பி கிளம்பிட்டா பாப்பா அப்போதே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ கொடுத்துட்டு நம்ம அடுத்து கண்டினியூ பண்ணலாம் வீடியோவை. செம்ம சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காரமாக. இப்போ பாருங்கள் எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்கள். நல்லா அந்த அளவுக்கு வெந்துருச்சா. இப்போ வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் விருப்பப்பட்டால் சேருங்க, விருப்பப்படலைன்னா வேண்டாம். ஏன்னா புளிப்பு அந்த காரம் இனிப்போட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வெல்லம் வேணுமோ அந்த அளவுக்கு போடுங்க. நான் ஒரே ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம் போடுறேன். நல்லா அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எந்த அளவுக்கு வத்தி இருக்குது பாருங்கள். நல்லா வேகட்டும், இன்னும் வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் இந்த பச்சடி ரெடி ஆகும். மிளகா பச்சடி ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எனக்கு மெயினாக காய்ச்சல் வந்தால் நான் இது மாதிரி செஞ்சு கண்டிப்பாக சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சாப்பாடு கொஞ்சம் நல்லா இறங்கும். எனக்கு கொஞ்சமாக போட்டாலுமே சாதம் நிறையா சாப்பிடலாம். அப்புறம் கஞ்சி வச்சு கஞ்சியில் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி தொட்டு நல்லா சப்பாத்தி செஞ்சு இந்த மாதிரி பச்சடி வச்சு சாப்பிட்பாங்க, சூப்பராக இருக்கும். தோசை சப்பாத்திக்கெல்லாம் நல்லாயிருக்கும் இந்த பச்சடி வந்து. புளிப்பாகவும் அந்த காரம் இனிப்பு எல்லாமே மூணுமே கலந்துருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். நமக்கு மிளகா பச்சடி ரெடி ஆயிடுச்சு. மிளகா வெங்காயம் புளி போட்டு நல்ல ஒரு காரசாரமான ஒரு பச்சடி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு போதும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நமக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும், இப்போ எண்ணெய் பூரா நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது நல்லா ஒரு வாரத்துக்குனாலும் பரவாயில்ல, ஒரு மாதத்துக்குனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு மாதத்துக்கு கெட்டு போக சூப்பராக இருக்கும். இந்த மிளகா பச்சடி இப்போ நம்ம சாப்பிட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்லாயிருக்கும். நல்லா வாய்க்கே இதமாக சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சமாக வச்சாலே போதும். நல்லா சூடாக இருக்குது. நல்லா காரம் சாரமாக காய்ச்சல் வந்தால் எனக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்காகவே மெயினாக இது வச்சுக்கிருவேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காரமாக, புளிப்பு, உப்பு எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பச்சடி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கு பாருங்கள் மிளகா பச்சடி. இப்போ நம்ம பாத்திரத்தில் வச்சிடலாம். நல்லா இருக்கும் இந்த மிளகா பச்சடி. நல்லா அந்த வெங்காயம் மணத்தோடு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயத்தை, ஒரு வெங்காயத்தை கடிச்சிக்கிட்டே சாப்பிட்டு பாருங்கள். இந்த பச்சடி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பிடிக்கும் ரொம்ப. இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்களே செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவீங்க. இந்த மிளகா பச்சடி வந்து நல்லா காரம் சாரமாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. சூப்பரான இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மிளகா பச்சடி செஞ்சுருக்கிறேன். இந்த மிளகா பச்சடி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இதே மாதிரி செஞ்சு நல்லா சுட சுட சாதத்தோடு நல்லா கஞ்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோ டெய்லி வீடியோ வரும். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். எல்லாருமே கேட்டிருக்கீங்க, அம்மா டெய்லி வீடியோ போடுங்க, உங்களுடைய ரெசிபி எல்லாம் செஞ்சு பார்க்குறோம், நல்லா இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக ரெசிபி வரும் பாருங்க friends. Bye friends, thank you.